ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய வாரத்தை ஆரம்பித்திருக்கிறோம். இந்த திங்கட்கிழமை காலையில் நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, தைரியமாய் மன மகிழ்ச்சியாய் இருப்பீர்களாக. தொடர்ந்து யோவான் சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரத்திலிருந்து சில காரியங்களை இந்த காலை வேளையிலே உங்களோடு நான் பேச விரும்புகிறேன். அல்லாவிட்டால் நாம் ஒருமித்து தியானிக்க விரும்புகிறேன். பதினைந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் இவ்விதமாய் சொல்லியிருக்கிறது, நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். ஐந்தாம் வசனத்தில் நாம் வாசித்தோம், நீங்கள் என்னிலும் நான் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பீர்கள் என்று சொல்லி நாம் தியானித்தோம். ஸோ இன்றைய நாளில் நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்ளுவது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். அப்படி செய்யப்படும் பொழுது நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கும் சீஷராயிருப்பீர்கள். அந்த அதிகாரத்தின் இன்னொரு வசனத்தை கூட உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். பதினாறாம் வசனத்தில், நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவை வேண்டிக் கொள்ளுவது எதுவோ அதை அவர் உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கும் உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன். அப்போ முந்தி நாம் வாசித்த வசனம் என்று கேட்டால் ஏழாம் வசனத்தில், நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். பதினாறாம் வசனத்தில் நாம் காண்கிறது என்னவென்று கேட்டால், இதற்காகவே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். எதற்காய் தெரிந்து கொண்டேன்? நீங்கள் போய் என் நாமத்தினாலே பிதாவை கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கும் உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன். அதாவது நாம் கர்த்தர்க்கென்று கனி கொடுக்கும் பொழுது, அந்த கனி நம்மிலே நிலைத்திருக்கும் போது நாம் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் நமக்கு தந்தருளுகிறார். ஸோ இந்த காலை வேளையில் நாம் அவரிடத்தில் கேட்டும் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிற காரியங்கள் உண்டல்லவா? அப்படியானால் நம்ம யோசித்து பார்க்கலாம், நான் என் ஆண்டவருக்காக கனி கொடுக்கிறேனா? என் ஆண்டவரோடு இணைந்திருக்கிறேனா? நான் கனி கொடுக்கும்படியாக தெரிந்து கொண்ட கொள்ளப்பட்டிருக்கிறேனே, அந்த கனி என்னில் நிலைத்திருக்கும்படியாக நான் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறேனே, நான் அதை செய்யும் போது நான் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவராலே நான் பெற்றுக்கொள்ளுவேன் என்று கர்த்தருடைய வேதம் எனக்கு சொல்லுகிறதே. கர்த்தருடைய வேதம் உண்மையானதல்லவா? சத்தியமானதல்லவா? அதை நான் பெற்றுக்கொள்ளும் பொழுது அதை அப்படியே செய்ய என் தேவனாய கர்த்தர் உதவி செய்வார் அல்லவா? இந்த வார்த்தைகளினாலே நாம் நம்மை ஆராய்ந்து பார்க்கவும், அவரோடு இணைக்கப்பட்டவர்களாய், கனி கொடுக்கிறவர்களாய், அவரிடத்தில் கேட்கிற எல்லாவற்றையும் அவர் மூலமாய் பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் இந்த நாளிலே தேவனாய கர்த்தர் நமக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம் உள்ள நாமத்தில் இன்றைக்கு தந்த நல்வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி சொல்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் உம்மோடு இணைந்த வாழ்க்கை வாழ எனக்கும் எங்களுக்கும் ஒத்தாசை பண்ணும். சுத்தப்படுத்தப்பட்ட வாழ்க்கை வாழ எனக்கும் எங்களுக்கும் ஒத்தாசை பண்ணும். கனி கொடுக்கிற வாழ்க்கை வாழ எனக்கும் எங்களுக்கும் ஒத்தாசை பண்ணும். அது நிமித்தமாய் உம்மிடத்தில் கேட்டுக்கொள்கிறது எதுவோ அதை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை தரும்படி உம்மிடத்தில் வருகிறோம். எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. நீர் அப்படி செய்தபடியால் உமக்கு நன்றி சொல்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you abundantly in every area of your life today and every day of this week. God bless you and amen, amen.